உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்.
வழிபாட்டு உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மீனவ மக்களின் ஆர்ப்பாட்டம்.
மீனவ மக்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாரம்பரிய மீனவர்களின் ஆர்ப்பாட்டம்.
பாரம்பரிய மீனவர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பூர்வீக மீனவ மக்களின் ஆர்ப்பாட்டம்.
பூர்வீக மீனவ மக்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ராமேஸ்வர மீன்வளத்துறையை.
ராமேஸ்வரம் மீன்வளத்துறையை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனுமதி அளி, அனுமதி அளி.
அனுமதி அளி, அனுமதி அளி.
கச்சதீவு அந்தோணியார் திருவிழாவிற்கு.
கச்சதீவு அந்தோணியார் திருவிழாவுக்கு.
பைப்பர் படகில் செல்ல அனுமதி அளி.
பைப்பர் படகில் செல்ல அனுமதி அளி.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
உயர் நீதிமன்ற உத்தரவை.
உயர் நீதிமன்ற உத்தரவை.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வழிபாட்டு உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்.
வழிபாட்டு உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ராமேஸ்வரம் மீன்வளத்துறையை.
ராமேஸ்வரம் மீன்வளத்துறையை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனுமதி அளி.
பைப்பர் படகில் செல்வதற்கு.
அனுமதி அளி, அனுமதி அளி.
அனுமதி அளி, அனுமதி அளி.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
உயர் நீதிமன்ற உத்தரவை.
உயர் நீதிமன்ற உத்தரவை.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
நவீன தொழில்நுட்பம்னால வந்து பைப்பர் படகுக்கு மாறிடுச்சு.
சரி.
அதனால நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையாக பைப்பர் படகுக்கு மாறிட்டாங்க. ஃபிஷர்மேனுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு ஹைகோர்ட்டில் போட்டிருந்தோம்.
ம் ம் ம். சரி
அதை வந்து கன்சிடர் பண்ண சொல்லி, பரிசீலனை பண்ண சொல்லி, ஆய்வு பண்ண சொல்லி, அது போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நம்ம ஏடி ஆஃபீஸர்லேருந்து உத்தரவு போட்டிருந்தாப்புல.
சரி சரி. ம் ம்.
நான் ஏற்கனவே அந்த ஆர்டரை வாங்கிட்டு ரெப்ரசன்டேஷன் பெட்டிஷன் அனுப்பினேன்.
சரி.
அனுப்பிட்டு எந்த ஒரு எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லை. எனக்கு ஒன்று அனுமதிக்கணும் ஏதாவது இல்லை.
எப்போ கொடுத்தது?
போன வருடமே கொடுத்துட்டேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
இந்த ஆர்டரை வாங்கி ஒரு 10 நாள்ல 8 வாரத்துக்குள்ளே இதுக்கு வந்து உத்தரவு போடணும்னு வந்து நம்ம ஃபிஷரிஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்காப்புல.
ம் ம் ம். சரி சரி.
அதில் வந்து எதுவும் இல்லை. அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அட்வொகேட் மூலியமாக ஒரு வழக்கறிஞர் அனுப்பியிருக்கோம்.
ஆமாம், அதுக்கு நாங்கள் ரிப்ளை அனுப்புகிறோம். நம்ம வந்திருக்கு வந்திருக்கு, பார்த்தேன் நான்.
அனுப்பியிருக்கோம். அதை நம்ம அதை பரிசீலனை பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
ஆர்டர் காப்பி இருக்குது, போன வருஷம் அனுப்பின பெட்டிஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே. ரைட். ம். எது உங்கள் இது உங்கள் போட்டுங்களா?
எங்க ஏற்கனவே நாங்க வச்சிருந்த போட்டை ஆய்வு பண்ணி பிசிங்க்கு கொடுத்த போட்டை தான் நாங்க வந்து அந்த ஆதாரத்தை உங்கள்ட்ட ஆர்சி புக் ஆதாரங்கள் எல்லாம் ஒப்படைச்சிட்டு தான் எங்களை ஆய்வு பண்ணி திருவிழாவுக்கு அனுப்புனீங்க.
ம் ம் ம்.
அதே ஆர்சி புக்கை வச்சுதான் இப்ப ஆய்வு பண்றாங்க அவங்க. ஏன் இப்ப உள்ள போட்ல என்ன கம்ப்ளைண்ட்னு எங்களுடைய கேள்வி, ஏன் அனுப்ப மாட்டேங்கிறீங்க? அப்ப லைசன்ஸ் கொடுத்துச்சு இல்லை எங்களுக்கு.
சரி, லைசன்ஸ் கொடுத்தது எதுக்கு? நம்ம ஃபிஷிங்க்கு தானே கொடுத்துருக்கோம்.
அந்த பிசிங் கொடுத்தது தானே சார் நீங்க அனுப்புனீங்க.
நம்ம எது திருவிழாங்கிறது அது செப்பரேட்.
சார் நான் கேட்கல. இல்ல
அதுக்கு எதுக்கு நமக்கு இது?
ஃபிஷிங்கே கடல்ல தானே சார் பிடிக்கிறோம்.
இல்ல இல்ல அத
வாங்க, அதெல்லாம் ஆமா.
மீன்பிடியே கடல்ல தானே பிடிக்கிறோம். அப்ப கடல்ல தானே போறோம், கடல்ல தானே போறோம்.
நாங்க வந்து என்னங்கிறது பாருங்க.
சார், இல்லைன்னா நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்குள்ள தகவல் சொல்லலைன்னா நாங்க மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் இதை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போக வேண்டியிருக்கும்.
சீக்கிரம் கன்சிடர் பண்ணுங்க. நாங்க திருவிழா போகணும்.
நாங்க வந்து ஏன் நாங்க உங்கள்ட்ட வரோம்னா, எங்களுக்கு வந்து எல்லா முடிவுமே பிசரிஸ் தான் எங்களுக்கு மீனவர்களுக்கு. நீங்க இதை தலையிட்டு எல்லா அதிகாரிகள்ட்டையும் பேசி எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுங்க.
ஒரு பயணி பயணிக்கிறதுக்கு பயணி
சார், நீதிமன்ற உத்தரவு
சின்னதா இருந்தா சின்னதா இருந்தாலும் இல்ல.
பயணிக்கிறதுக்கு எவ்வளவு கட்டணம்? சரி, ரைட், ஓகே. நீங்க இல்ல இல்ல,
அவர்
நான் கேட்கிறேன், இலங்கையில
ஃபாலோ பண்ணி எங்க
சார், நீங்க வெவ்வேறு அதிகாரிகள்லாம் இருக்காதீங்க.
இருந்து இதே போட்டு தானே, அது எப்படி வராங்க நான் கேட்கிறேன்.
நாங்க திருவிழாவுக்கு போய் ஆகணும். மேற்கொண்டு பிரச்சனை வளர்க்காதீங்க.
ஒரு பயணி பயணிக்கிறதுக்கு எவ்வளவு கட்டணம்?
இல்ல, போட்டு வாட்டர் அது கூட தாண்டி இருந்தாலும்
2000. எவ்வளவு கட்டணம் சார்? ஒரு பயணி பயணிக்கிறதுக்கு எவ்வளவு கட்டணம்?
போராடுக்கு
நாங்க பண்றது இல்லைங்க.
இலங்கையில இருந்து வர போட்டு வந்து மரப்போட்டா வருது.
ஆனா இருங்க இருங்க, ஒரு ஆள் பயணிக்கிறதுக்கு
இல்ல
சார், அதை ரிக்வஸ்ட் நீங்க கன்சிடர்
இல்ல இல்ல, எல்லா இதுக்கும் இல்ல இல்ல சார், இதோடைய பிரச்சனையை நான் சொல்றேன். நீங்க என்ன ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்களோ அது என்னன்னு அடிப்படை பிரச்சனை என்னன்னா, ஒரு பயணி பயணிக்கிறதுக்கு 10,000 25,000 வரைக்கும் வாங்குறாங்க.
அதை பாருங்க.
இலங்கையில இருந்து வர போட்டு மரப்போட்டா வருது.
என்ன கொடுத்துருக்கீங்களோ, ரெப்ரசன்டேஷன் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை நாங்க வந்து
இலங்கையில
இல்ல இல்ல, சார், பாருங்க, கன்சிடர் பண்ணுங்க.
பார்க்கறோம். லாஸ்ட்.